வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. விரைவில் தேர்தல் வருது. அதை எல்லா கட்சிகளுமே சந்திக்கிறதுக்கு இப்போவே ஆயத்தமாயிட்டாங்க. எந்தெந்த கட்சி யாரோட கூட்டணிங்கிறது ஏறத்தாழ முடிவாயிருச்சு. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்னும் குழப்பத்தில் இருக்கே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியில் ஒன்றான மக்கள் நீதி மய்யம் தன்னுடைய வேட்பாளரை நிறுத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து தனக்கு ஒரு பொது சின்னம் வேணும் அப்படின்னு கேட்டு டெல்லியில் அப்ளை பண்ணியிருக்காங்க. அது அவங்க இவங்க கேட்ட சின்னத்தில் எந்த சின்னத்தை ஒதுக்குறாங்கன்னு தெரியல, அல்லது புதிதாக வேறு சின்னம் எதுவும் ஒதுக்குறாங்களா என்னங்கிறது இனி போக போக தான் தெரியும். அவங்க எல்லாத்துக்கும் அறிவிக்கும் போதே இவங்களுக்கு சேர்த்து அறிவிப்பாங்க. அதே மாதிரி டிவிகே கட்சியும் கேட்டிருக்கு. டிவிகே கட்சியை அவங்க ஒரு 10 சின்னம் கேட்டிருக்காங்க. 10 சின்னங்களில் பொது சின்னங்கள் கொடுத்து அதில் ஒரு சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல இருக்குது. இவங்களே ஒரு டிசைன் பண்ணி அனுப்பிச்சதாகவும் கேள்வி. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதாவது கோப்பை, வெற்றி கோப்பை இருக்கல, ட்ராஃபி, அது வரைஞ்சி கொடுத்துருக்காங்களாம். அந்த சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களாம். எல்லாம் ஊடக செய்திகள் தானே தவிர உறுதிப்படுத்தாத செய்திகள் அது. சரி, அது எது எப்படி இருந்தாலும் இருந்துட்டு போகட்டும். மக்கள் நீதி மையத்தினுடைய வேட்பாளர்கள் தேர்வு அதாவது மக்கள் நீதி மையத்தின் உயர்மட்ட குழு வந்து ரகசியமாக தன்னுடைய வேட்பாளர்கள் இந்தந்த தொகுதியில் இவர்களை நிறுத்தலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்காங்களாம், பட்டியல் வச்சுருக்காங்களாம். அந்த தொகுதி உடன்பாடு பேச்சு வருதுல்ல, அந்த பேச்சு வார்த்தை நடக்கும்போது இவங்களுக்கு எத்தனை தொகுதி கிடைக்கும் அப்படிங்கிறது இது வரைக்கும் முடிவு செய்யப்படலை. ஆனால் உறுதி செய்யப்படாத செய்திகள் என்னென்னா, மக்கள் நீதி மையத்துக்கு 2 தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பதாக வெளியீட்டு செய்திகள் சொல்கிறன. எது இருந்தாலும் சரி, மக்கள் நீதிமன்றத்தினுடைய, அதாவது சட்டசபையில் வந்து மக்கள் நீதி மையத்தினுடைய குரல் ஒலிக்கும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கிறார் உலகநாயகன் கமல்ஹாசன், மக்கள் நீதி மைய தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர். சரி, அடுத்து இன்னொரு செய்திக்கு வருவோம். நம்ம சின்மயி, அதை பற்றி ஒரு செய்தி சொல்லித்தான் ஆகணும். சின்மயினுடைய கணவர் வந்து ஒரு டைரக்டர், நடிகர், ராகுல் ரவீந்திரன்னு பேர். அவர் ஒரு புரட்சிகரமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா சின்மயியின் கணவர் அல்லவா, அதாவது பெண்களுக்கு வந்து தாலி அவசியமா இல்லையாங்கிறத பெண்கள் தான் முடிவு செய்யணும். இப்போ சின்மயி வந்து தாலி போட்டுக்கிறதா போட்டுக்க கூடாதாங்கிறத அவர் தான் முடிவு செய்யணும். இப்போ கல்யாணமானவங்களுக்கு அது தாலி தான் அடையாளம், பெண்களுக்கு அடையாளம்னா ஆண்களுக்கு என்ன அடையாளம் இருக்குது? ஆண்களுக்கு எந்த விதமான அடையாளமும் இல்லையே. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு மாத்திரம் என்ன அடையாளம் தேவைப்படுது?
என்னுடைய கருத்து வந்து விருப்பம் இருந்தால் தாலி போட்டுக்கோ, இல்லைன்னா கழட்டி வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இதுக்கு பலத்த கண்டனங்கள் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் சின்மயி வந்து கவிப்பேரரசு வைரமுத்து மீது ஒரு இல்லாத குற்றச்சாட்டுகள்லாம் சொன்னார். அவர் மீது பாலியல் சீண்டல்கள்லாம் இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஏதோ சொல்லி குழப்பம் படுத்தி ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்ப பார்த்தாரு. ஆனால் அதில் அவர் தான் அவுட் ஆனார். தமிழ் படங்களில் பாடுவதற்கு அவருக்கு போதிய வாய்ப்புகள் கொடுக்கப்படலை. அதே நேரத்தில் பெண்கள் பாலியல் சீண்டல்கள் எங்கே நடந்தாலும் இவருடைய குரல் அங்கே எதிரொலிக்கும். அது உண்மையான குரலா பொய்யான குரலா அப்படிங்கிறது போலியானதாங்கிறதுக்கு இப்போ ஒரு இது சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஆந்திராவில் ஜானி மாஸ்டர்னு ஒருத்தர், அந்த ஜானி மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர், ஒரு பெரிய ஆள். எல்லாம் இப்போ அங்கே ஆந்திராவில் ஏகப்பட்ட படங்களுக்கு அவர் டான்ஸ் மாஸ்டராக இருந்திருக்கார். அவருடைய அசிஸ்டண்ட் 21 வயது பெண், அவர் மீது பாலியல் சீண்டல், சீண்டல் இல்லை தொல்லை துயரம் கொடுத்தாரு அப்படின்னு ஒரு புகார் கொடுத்தாங்க. அதாவது வெளியூருக்கு போனது, அதாவது மும்பைக்கு போனேன் ஒரு ப்ராஜெக்ட் சம்மந்தமாக ஜானி மாஸ்டர் என்னை மும்பைக்கு கூட்டிகிட்டு போனார். எங்கூட மேலும் 2 அசிஸ்டண்ட்டு வந்தாங்க. அங்கே போய் பேசிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஹோட்டலில் அனுமதித்தாங்க. எங்கள் ஹோட்டலில் அறைக்கு வந்து இவர் வந்து என்னை பலாத்காரம் பண்ணார், இதை வெளியே சொன்னால் தீயை வச்சு கொளுத்தி போடுவேன் அப்படின்னு பயமுறுத்தினார். இப்படி பயமுறுத்தியே என்னை பல தடவை கெடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது கேஸ் அது வந்து போலீஸில் வந்து இவரை பிடிச்சிட்டு போய் விசாரணை, இப்போ விசாரணை நடக்குது. இவர் குற்றவாளி இல்லை அப்படிங்கிற தீர்ப்பு இன்னும் வரலை. இவரை வச்சு தான் இப்போ வந்து சிக்கிரி சிக்கிரின்னு ஒரு பெரிய பாட்டு இப்போ ஆந்திராவில் ஃபேமஸாக போகுது. ராம் சரண் டான்ஸ் ஆடுறாரு, ஏஆர் ரகுமான் மியூசிக். இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். அங்கே உள்ள ஒரு எக்ஸ் வலைத்தளத்தில் ஒருத்தர் கேட்குறாரு, இந்த மாதிரி நீ பாலியல் சீண்டல்களுக்கு எதிரான குரல் கொடுக்குறவங்களெல்லாம் பெரிய புட்டு புட்டு வைக்கிறேன்னு சொல்கிறியே, இந்த ஜானி மாஸ்டரோட ஏஆர் ரஹ்மான் வந்து இணைஞ்சு வேலை பார்த்துருக்காரு, ஏஆர் ரஹ்மானை நீ கண்டிச்சியா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை தூக்கி போட்டார். கேள்வியை தூக்கி போட்டோன்னே இந்த அம்மா அப்படியே ஜெர்க் ஆகிடுச்சு. ஏன்னா இப்போ ஏஆர் ரஹ்மானுடைய புண்ணியத்தினால தான் இந்த அம்மா சில படங்களில் பாடிக்கிட்டு இருக்கு. அதுக்கும் உழ வச்சிருவாங்க போல இருக்கு அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. அதுக்கு அந்த அம்மா என்ன சொன்னிச்சு, அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி ஜானி மாஸ்டர் வச்சு இந்த மாதிரி இது பண்ணியிருக்கீங்களா, அவர் மீது பாலியல் தொல்லைகள் புகார் போலீஸில் கம்ப்ளைண்ட் இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்கே, விசாரணையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே, நீங்கள் அவரோடு எப்படி பணியாற்றலாம் அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் அவர் சொன்னார், எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு பொதுவாக ஒரு ஒரு பொதுவான தகவலை சொல்லியிருக்கு. இது சரி, இது நியாயமா? அதுக்கு தான் சொல்கிறான் இன்னொருத்தன் அந்த வலைத்தளத்தில், அந்த எக்ஸ் வலைத்தளத்தில், நம்ம பாசாங்குக்காரி பாசாங்குத்தனமாக சொல்லி எதையாவது சொல்லி தப்பிச்சுக்கிற பார்க்கும், இதுக்கு வந்து ஒரு பெரிய வேடதாரி. ரகுமான எதிர்க்க முடியலை. காரணம் என்னென்னா, இப்போ தக்லீஃப் ஃபங்க்ஷன் நடந்ததில்ல, அதில் தீ பாடின பாட்டை இந்த அம்மாவை பாட சொல்லி ரகுமான் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த பாட்டு ஹிட் ஆயிடுச்சு. அது ஏஆர் ரகுமான் மியூசிக்கு, தக்லைஃப் படம், கமல் சாருடைய படம், மணிரத்னம் டைரக்ஷனு, பாட்டெல்லாம் எப்படி இருந்தது, தூள் கிளப்பிச்சு. அந்த பாட்டுகளெல்லாம் படத்தில் வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் அந்த படம் ஓடி இருக்குங்கிறது என்னுடைய எண்ணம். அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த அம்மாவுக்கு புனர்வாழ்வு கொடுத்தாரு ஏஆர் ரகுமான். அந்த நன்றி விசுவாசத்துக்காக ஏஆர் ரகுமானை இந்த அம்மா சீண்டலை, அதாவது கோபப்படலை, சீரலை, மன்னிக்கணும், சீண்டலை இல்லை, சீரலை. சீறி எழும் பெண் சிங்கமாக கட்சிக்குமே அந்த அம்மா அதை செய்யலை. ஏன்? எங்கே உங்கள் பெண்ணிய இது எங்கே போச்சு? ஊரை ஏய்க்கிறதுக்கு தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. கேட்டால் ஆண்கள் வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, பெண்களை இழிவுபடுத்துகிறாங்க அப்படிலாம் சொல்கிறீமா? இந்த ஜானி மாஸ்டரோட ஒட்டி உறவாடி இருக்கார, அவருடைய பாடலை பாடிக்கிட்டு இருக்கியே, அந்த பாடலுக்காக தானே நீ இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்க, ஏன் ஜானி மாஸ்டர் போய் எதிர்த்து நிற்கிறது? இப்படியெல்லாம் கேட்க தோணுதா உங்களுக்கு? எனக்கு கேட்க தோணுச்சு. அடுத்து சிவகார்த்திகேயன் ஸ்ரீலீலா, சிபி சக்கரவர்த்தி டைரக்ட் பண்ணுற படம். இம்மாதம் இறுதி அல்லது டிசம்பரில் ஷூட்டிங் போகலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க. பராசக்தி படத்தினுடைய இன்னும் வெளிவரல. அந்த படத்தில் அந்த பொண்ணு நடிச்சிருக்கு. நடித்து அது பிரபலமாகிறதுக்கு முன்னாடியே இன்னொரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதற்கு காரணம் வேறு விதமாக சொல்கிறாங்க. இந்த வாய்ப்பு எப்படி வந்தது அப்படிங்கிறது, ஆனால் அதை நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பலவித ஊகங்கள் வந்து ஒரு பெண்ணை பற்றி தப்பாக சொல்கிறதுங்கிறது நமக்கு ஏற்புடையதல்ல. நல்ல திறமை இருக்குது, அந்த பராசக்தியில் நல்லா நடிச்சிருக்கு அந்த அம்மா. அதனால் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும். மற்றபடி வேறு விதமாக எனக்கு சொல்ல தெரியாது. இப்போ ஜனநாயகனுடைய கச்சேரி பாடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாடல் எதிர்பார்த்த அளவு ரீச் ஆகலை.
அந்த முந்திய படங்கள், விஜயினுடைய முந்திய படங்களுடைய பாட்டுக்கள் ரெக்கார்ட் பிரேக் பண்ணுச்சு. அதில் பாதி அளவு கூட ஜனநாயகனுடைய பாட்டு ரீச் ஆகலை, பாதி கூட போகலை. ஜனங்களுடைய ஆதரவு கம்மியாக இருக்குது, பாட்டை ரசிக்க முடியலை. காரணம், அனிருத் வந்து அந்த அளவுக்கு இசை போடலை, இசையை கொடுக்கலை. அதனால தான் பாட்டு ரொம்ப டல்லாக இருக்குது, இதனால் ரசிக்க முடியலை அப்படின்னு தளபதியினுடைய ரசிகர்களே வருத்தப்பட்டுக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆக படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது படம் வந்த பிறகு தான் சொல்ல முடியும். ஆனால் பாடல் வெளியே வந்துருச்சு இல்லை, அந்த பாடல் வெளியே வந்த படம் ரசிக்கும்படியாக இல்லைன்னு சொன்னால் அப்புறம் என்னத்தை சொல்கிறது? அதுக்கேற்ற மாதிரி தானே படமும் இருக்குங்கிற மாதிரி தானே மன ஓட்டம் ஓடும். பாட்டே நல்லா இல்லை, அப்புறம் படம் எப்படியா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் அப்படின்னு தான் நினைக்க தோணும். ஆனால் படம் நல்லபடியாக வரணுங்கிறது தான் நம்ம ஆசை. எந்த படமும் கெட்டு போகணும், தோல்வி அடையணுங்கிறது இல்லை நம்ம ஆசை. வெற்றி பெறணும், ஜெயிக்கணும், இதுதான் தமிழ் படங்கள் ஜெயிக்கணும், ஒரு எல்லையை தொடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. இந்த ஜனநாயகன் தளபதி கச்சேரி 14 மில்லியன் தான் போயிருக்கு. அந்த கோட் படத்தினுடைய விசில் போடுங்கிறது 24 மில்லியன் போயிருக்கு. 24 மில்லியன் எங்கே, 14 மில்லியன் எங்கே? சரி, நாளைக்கு பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.